இந்த பிள்ளைகள் பாட்டுக்கு அங்க இங்கன்னு போகுதுவே, எங்கதான் போகுதுவேன்னு தெரிய மாட்டேங்கு. எவ்வளவு சோனி, எல்லாம் ஒன்னா நில்லுங்க சொல்லிட்டேன் அம்மா. தனித்தனியா அங்க இங்கன்னு போயிட்டு ஓடிட்டு நடக்கப்படாது. வேற உங்களோட தேடி அலைய முடியாதா அம்மா? அந்த இடத்துல வேற ஏதாவது ஒரு ஏழரை இழுத்து வச்சுட்டாள்வன்னா இவ்வளவு தேடி அலையது இங்க. பெரிய பொண்ணு பாரு, பூரா போட்டா கடையா இருக்கு.
பாரவியெல்லாம் எங்க போட்டோ எடுப்பவல்ல, அதான் போட்டா கடையா இருக்கு.
இப்பெல்லாம் யாரு போட்டால வச்சு போட்டோ எடுக்க? அவ்வளோ போன்ல எடுத்துட்டு போயிரியாவல. என்னதான் இருந்தாலும் போன்ல எடுக்கவே அவியவிய மூஞ்சி நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு மத்தைய மூஞ்சி என்னன்னு இருந்தா எனக்கு என்னன்னு டெலிட் பண்ணி விட்டுட்டு போயிருவாயா டூர் முடியறதுக்குள்ள. அதனால தனியா ஒண்ணு எடுத்து கழுவி வச்சுக்கிட்டேன்னா எப்பனாலும் மெமரிஸா பாத்துக்கிடலாம்ல. ஆமா, அது என்னமோ சரிதான். நம்மளும் போறதுக்குள்ள குரூப்பா ஒரு போட்டோ எடுத்துருவோன்னு. நம்மளும் வயசான லிஸ்ட் தான் எடுக்கணும். பாருங்க, அவ்வளவும் ஜோடி ஜோடியா கிளம்பிட்டுவே. ஆமா, வயசு பிள்ளைகள் ஒரு பக்கம் போகுது, பயல் ஒரு பக்கம் போறானுவே, ஜோடியா ஒரு பக்கம் போகுதுவே. இதுக்கிடையில நம்ம வயசான லிஸ்ட் தான் ஒன்னா கிடக்கும். ஐயா நாலு முடி, உங்களுக்கு என்ன வயசாயிட்டுன்னு சொல்லுங்க. நாங்களாம் யூத்து தான்ப்பா. எங்க பிள்ளைகள் இப்பதான் பள்ளிக்கூடம் படிக்க, அப்படிதானே பெரிய பொண்ணு?
யா யா அஃப்கோர்ஸ்.
அதனால நீங்க தான் பெருசு. உங்க பிள்ளைகள்லாம் காலேஜ் படிக்கு, நாங்களாம் இன்னும் யூத்து தான். எங்களையும் உங்க லிஸ்ட்ல சேர்க்காதீங்க. அப்புறம் என்னத்துக்குலாம் எங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கியே? நீங்கள் உங்க புருஷன் கையை பிடிச்சுக்கிட்டு போக வேண்டியது தானே. அதுதான் தவறான செயல். 2 நிமிஷம் பக்கத்துல இருந்தாலே அடி உத குத்துன்னு ஆயிரும். இதுல டூருக்குலாம் வந்துட்டு கூட கையை பிடிச்சிட்டு சுத்தணும்னா வாய்ப்பே இல்லை. மழை மேல போய் யாராவது ஒருத்தர் தள்ளி விட வேண்டியதா இருக்கும். எல்லாம் தேவையா? ஏக்க, இவ்வளோ நம்ம கூட போட்டில் கூட்டு வரக்கூடாது. இவ்வளோ வீட்டு வரணும் கூட 4 பேர் இருந்து போவாவில்ல, அந்த மாதிரி ஒரு போட்டை பிடிச்சி ஜோடி ஜோடியா இவ்வளோ 2 பேரையும் அந்த இதில் அனுப்பி விட்டுறணும். அப்பதான் சரிப்பட்டு வரேன்னு நினைக்கேன். ஆமா பத்தியா சரசு, இவ்வளோ தண்ணிக்குள்ள அப்பதான் அவங்கள பிடிச்சி தள்ளதுக்கு கரெக்டா இருக்கும். நீங்க வேறக்க இவ்வளோ அந்த பயல்வெல்லாம் தள்ளி விடாம இருந்தா சரிதான்.
சரி சரி, டிக்கெட் எடுக்க போயிருக்காவுல்ல, போனையும் முதல் டிக்கெட் எடுத்துட்டு வரட்டும். அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் முடிவு பண்ணிக்கிடலாம்.
பரவாயில்ல, சாருமதி அக்காவும் நம்ம கூட ஜோடியில ஐக்கியமாகிட்டாவ.
என்னடி எதுக்கு கூப்பிட்ட?
எங்க போட்டிங்ல ஜோடி ஜோடியா போறவங்க, நம்மளும் ஜோடியா போவோமா?
ஏடி வந்த இடத்துல ஜோடியா போறதுக்கு நம்ம என்ன ஹனிமூனா வந்திருக்கோம்?
இல்லைங்க, ஒரு அரை மணி நேரம் அப்படியே பொறுமையா பெடல் போட்டுட்டு அப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போலாம்ல, அதான் பார்த்தேன்.
இங்க பாரு, நம்ம அரை மணி நேரம் பொறுமையா படல் போட்டு ஒவ்வொருத்தரா ரைடு ஏறி வர்றதுக்குள்ளெல்லாம் நேரம் ஆகி போயிடும். மொத்த வேறையும் அள்ளி போட்டுட்டு சுத்தி பார்த்துட்டு வந்தோமா அடுத்த இடம் போனோமான்னு ஒவ்வொரு இடமா போனாதான் சுத்தி பார்க்க முடியும். நம்ம பொறுமையா போயிட்டு வர்றதுக்கு நம்ம தனியா தான் வரணும். நீ எதிர்பார்க்க மாதிரிலாம் அப்படிலாம் பண்ண முடியாது.
ஏங்க அட்லீஸ்ட் 4 பேர் போகிற மாதிரி இருக்குங்க, அப்படியாவது போவோம். நீங்கள், நான், அண்ணன், ஷாலினி அப்படி 4 பேருமாவது ஒரு அரை மணி நேரம் படல் போட்டு போட்டு போவோமே. அதுக்கு 200 ரூபா தாங்க ஆகும். ஒரு 2 பேர்னா கூட அதுக்கு 150 ரூபா ஆகுது. அதில் இன்னொரு 50 ரூபா போட்டால் அவங்களும் வந்துட போகிறாங்க, சேர்ந்து போகலாம்ல.
நான் அதில் போர்டெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
இங்க பாருமா, நீ நினைக்க மாதிரிலாம் பண்ண முடியாது. நாங்களே எப்படி அவ்வளோரையும் ரைடு கூட்டு வர வரைக்கும் எவ்வளவு நேரம் ஆகும், பக்கத்துல என்னெல்லாம் இருக்கு, பக்கத்துல எந்த இடம் சுத்தி பார்க்க போலான்னு நாங்க அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீ என்னன்னா இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்க. நான் என்ன பண்ண சொல்லு? இங்க பாரு சாலினி, எனக்கும் நீ ஆசைப்படுற மாதிரி எல்லாம் பண்ணணும்னு ஆசைதான். ஆனா எல்லாரும் ஒன்னா வந்திருக்க இடத்துல அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்க முடியாது. அப்புறம் எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
ம் சரிங்க.
எல்லாரையும் ஃபர்ஸ்ட் ஏத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம லாஸ்டா ஒரு போட்ல போவோம்னா அதுல யாரெல்லாம் எத்தனை பேர் போலாம் என்னன்னு பிளான் பண்ணிட்டு போவோம்.
ம் சரிங்க.
ஃபர்ஸ்ட் சஞ்சய் டிக்கெட் எடுத்துட்டு வரட்டும். டேய் சஞ்சய், என்னடா 3-4 டிக்கெட் தனித்தனியா எல்லாருக்கும் வாங்குற? ஆமா சாம், ஆளுங்க அதிகம்ல, வேற எல்லாரும் ஒன்னாவா போக முடியும். சரி வாங்க, எதுவா இருந்தாலும் அங்க தள்ளி போய் பேசுவோம். இங்க டிக்கெட் எடுக்கிற இடத்துல நின்னே பேசிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. எல்லாம் உனக்கு நான் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன், வா வெளியே வா. சரி என்னமோ ஒண்ணு, சரி வாங்க போவோம். பாரு சாம், அந்த பசங்க அவங்க தனியா படல் போட்டு தான் வேணும்ட்டானுங்க. அவனுங்க நாங்க அதுல தான் போவோம்னு. அப்புறம் நான் சந்தோஷ் மச்சானுக்கும் விமல் அண்ணன் இவங்க எல்லாமே கப்பிள்ஸா அவங்க தனியா 4 பேரும் போற மாதிரி ஒரு போட்டுக்கு டிக்கெட் எடுத்திருக்கேன். வேற மோட்டர் போட்டுக்கு 8 பேர் அலோடு. அந்த 8 பேர்ல 2 தான் போட்டிருக்கேன். அதுல யார் யார் எப்படி கலந்து போறாங்கன்னு பார்த்து ஏறிக்க வேண்டியதான். என்ன ஓகே தானே? எல்லாம் சரிதான். சரி வாங்க, சந்தோஷ் அண்ணாட்ட போய் சொல்லுவோம். அவரு டிக்கெட் எடுக்க வந்தவரை அங்க கூப்பிட்டு விட்டுட்டாங்க, போயிட்டாங்க. இந்த அந்த தான் நிக்கிறாரு பேரு. என்ன 2 பேருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, ஓகே தானே?
ஆ ஓகே தாண்ணா.
மச்சான் டிக்கெட் எடுத்துட்டு வந்துட்டோம். ஆ எவ்வளவுப்பா ஆச்சு? அதெல்லாம் எதுக்கு மச்சான், நாங்க உங்களோட டிக்கெட்டை பிடிங்க. எங்களுக்கு டிக்கெட்டு தனியாவா போட்ட? ஆமா, நீங்க 4 பேரும் போற மாதிரி ஒரு போட்ல போட்டிருக்கேன், அதுல நீங்க போய்க்கிடுங்க. டேய் ஏன்டா அப்படி போட்ட? எல்லாரும் சேர்ந்து போற மாதிரி போடலாம்ல. எப்படி போட்டாலும் தனித்தனியா தான் பிரிச்சு பிரிச்சு தான் போட முடியும். அதனால உங்களுக்கு பேரா போட்டுட்டே நீங்க 4 பேர் போற மாதிரி பார்த்து அதுல ஏறிக்கோங்க, மீதி நான் பாத்துக்கிறேன். டேய் பசங்களா, எதுக்குடா அப்படி போட்டீங்க? அப்படின்னா மோட்டர் போட்டு எல்லாருக்கும் ஒரே மாதிரி போட்டுருக்கலாம்ல. இல்லைன்னா இருக்கட்டும், நீங்க பேரா போங்க. உங்களுக்கு ரூமும் தனியா கொடுக்க முடியல, எல்லாமே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. சே அப்படிலாம் பார்க்கலடா, நாங்க எல்லாரும் கூடயும் ஜாலியா போறது தான் நல்லா இருக்கு. சரி சரி பரவாயில்ல, போட்லயாவது கொஞ்சம் ஃப்ரீயா பேசி வாங்கி ஜாலியா கப்பலா போயிட்டு வாங்க. நாங்க மீதி டிக்கெட்டை கொண்டு போய் அங்க எல்லாருக்கும் கொடுக்கோம். அங்க நாங்க பார்த்து எல்லாரையும் போட்ல ஏத்தி விடுறோம், நீங்க பார்த்து ஏறுங்க. ஆ ரொம்ப தேங்க்ஸ்பா. பரவாயில்ல இருக்கட்டும்ண்ணா. ஹாப்பி ஜேர்னி மச்சான். டேய் சின்ன பசங்களா இருந்துகிட்டு என்னென்ன வேலை பாக்குறீங்க நீங்கள்? சரி மச்சான், நாங்க வாரோம். என்ன நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நடந்துருச்சா?
ம் இப்போதான் ஹாப்பி. பஸ்லயும் உங்க கூட உங்க பக்கத்துல உட்கார்ந்து வர முடியல, இங்கேயும் உங்க கூட டிராவல் பண்ண முடியலன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்காதா? அதுக்கு தான் கேட்டேன்.
என்னடி உனக்கு சந்தோஷமா?
ம் ரொம்ப சந்தோஷம்.
சரி வாங்க போலாம்.
ஐ ஜாலி ஜாலி, கோப்பல கூட நானும் ஒன்னா போட்டிங் போறேன். நம்மளும் இப்படிதான் போட்ல போறோமா? இல்ல நானும் போட் ஹவுஸ்னா தான் நல்லா பெரிய போட் ஹவுஸ்ல போகும் போல நினைச்சிட்டோம்ல. ஏல நான் தான் சொன்னோம்ல, நம்ம படல் அடிச்சு போற மாதிரியான போட்டுன்னு. அப்ப அது சின்னதா தானம்ல இருக்கும். ஏல சதீஷ், நீ சொன்னது அந்தா போத ஒரு வாத்து போட்டு, அதுதானல? என்னது வாத்து போட்டா? அதுதான் அதுதான். அதுல நம்ம 3 பேரும் மிதிச்சு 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 போவோம், நல்லா ஜாலியா இருக்கும். அதுதான் அரை மணி நேரம் போற போட்டு இது இருந்துச்சு. மத்த எல்லாம் கம்மி டைம் தான். அதுதான் அதிகமா ரொம்ப நேரமா ஓட்டுறது. அதனால தான் அதை சூஸ் பண்ணேன். உன்னை அந்த தூக்கி போட்டு மிதிக்க போறேன் பாருல. ஐயோ மிதிச்சிட்டானே மிதிச்சிட்டானே, மெயின் பாயிண்ட்ல மிதிச்சிட்டானே. இல்ல இல்ல, என்னத்துக்குல சண்டை போடுறீங்க? எதுக்குல மிதிச்ச? வலிக்கு தோண இதுல. கிறுக்கா. உன்னை எவன் அந்த போட்டை போய் புக் பண்ண சொன்னது? அது அரை மணி நேரமா இருந்து எவன் கடந்து அழுத்து அழுத்துன்னு அழுத்தியது காலெல்லாம் வலிக்கும். சரியான கிறுக்கு, வாயில நல்லா வருது.
இலை இலை என்னத்துக்குலாம் அடிப்படி சண்டை போடுறீங்க?
ஐயோ சதீஷுக்கு என்னாச்சு? எல்லாம் அடிச்சுக்கிட்டு உளுந்துகிட்டு அந்த தண்ணிக்குள்ள விழுந்து செத்துறாதீங்களே. ஐயோ இந்த பிள்ளைகள் எல்லாம் அங்கதான் நினைச்சா, அத வேற கவனிக்கலையே. நம்ம மெயின் பாயிண்ட்ல மிதிச்சத பார்த்திருப்பாளோ. ஒண்ணும் இல்ல சோனி, சும்மாதான். ஆமா சும்மாதான் விளையாண்டுகிட்டு இருக்கோம், வேற ஒண்ணும் இல்ல. விளையாடியானுவலாம் மூஞ்ச பேரு, அதை எட்டி மிதிச்சுக்கிட்டு விளையாடியானுவ. அந்த போய் உள்ள விழுந்து சாவதுக்கா? இலே ஜெகனே, கொஞ்சம் கைய பிடிச்சு தூக்கல, காப்பாத்துல. கொண்டா கொண்டா கைய கொண்டா தூக்குறேன். என் வம்சத்தையே அழிக்க பாத்தியல. சரண்யா, எனக்கு என்னமோ பெருசா இதுல என்டர்டைன்மெண்ட் இருக்கும்னு தோணல, போரா தான் இருக்கும்னு தோணுது. ஏய் சும்மா வாடி, உனக்கு எதுல தான் என்டர்டைன்மெண்டா இருந்திருக்கு சொல்லு.
ஏய் நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லண்ணா, சும்மா தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து நமக்கு எப்ப போட்டிங்?
இன்னொரு 50 மினிட்ஸ்ல கொஞ்சம் ஆளுங்க கம்மியாயிரும், அதுக்கப்புறம் நம்ம போலாம்.
டிக்கெட் வாங்கியாச்சா?
ம் வாங்கியாச்சு.
நமக்கு ஏதோ இதுலலாம் நிக்குது, எந்த மாதிரி போட்டா?
இல்ல நமக்கு மோட்டார் போட்டு பெருசு.
ஓ அதுவா, அது கொஞ்சம் ஸ்பீடா போகுது, அப்பனா அது ஜாலியா இருக்கும்ல.
ஆமா ஆமா, 15 மினிட்ஸ்ல ஒரு ரவுண்ட் அடிச்சு கொண்டு வந்து விட்டுருவாங்க. அப்புறம் நம்ம சீக்கிரமா இதை முடிச்சுட்டு பக்கத்துல இருக்க பார்க்குக்கு போயிடலாம்.
ஐ ஜாலி ஜாலி. ஆமா எங்க அண்ணன் எங்க?
அவன் சஞ்சய் கூட அங்க எல்லாருக்கும் டிக்கெட் கொடுக்க போனான்.
ஓ அப்படியா, நம்ம எல்லாம் ஒரே போட்ல தானே போறோம்?
ஆமா அப்படிதான் நினைக்கிறேன். ஹேய் சோனி, இங்கதான் நிக்கிறியா நீ?
சஞ்சய் இருக்கான், அப்ப சரணுங்க. என்னெல்லாம் மலமாட்டே டிக்கெட் வாங்கிட்டியா?
ஹாய்.
ஹாய் சரண்.
அந்த டிக்கெட்லாம் எடுத்தாச்சு. நீங்க உங்க அம்மா எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்ல போங்க, அதுக்கான டிக்கெட் இந்த இருக்கு. இந்த டிக்கெட் அந்த பசங்களுக்கு, அவனுங்க இது பெடல் போட்டு வேணும்னானுங்க. அவனோட கொடுத்துட்டுமா நீ கொடுத்துருவியா?
நான் கூப்பிடுறேன், நீயே கொடுத்துரு. எல்லாம் சதீஷ் எல்லாம் வா, அந்த பையன் டிக்கெட் கொண்டு வந்துட்டான், வாங்கிட்டு நம்ம ரைடு போற வேலையை பாப்போம். ஏலா நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாதுல சதீஷ். எனக்கு எப்படியா இன்னும் வேற போட் ரைடு வாங்கிட்டா, எனக்கு பெடல் ரைடுலாம் பிடிக்காது. சரி வா, ஏதாவது சொல்லி சமாளிப்போம்.
இந்தாங்க நீங்க கேட்ட பெடல் ரைடு போட்டு டிக்கெட்டை பிடிங்க.
இன்னொரு டிக்கெட் வச்சிருக்கீங்களா?
அது மோட்டார் ரைடுக்கு போறதுக்கான டிக்கெட்டு.
அப்படியா? அப்ப எங்களுக்கு அதுதான் வேணும். எல்லாம் சதீஷ் டிக்கெட் கிடைச்சிருச்சு, வா ஓடிடுவோம். ஓகே ரொம்ப thanks bro.
ஏய் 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 ஏய், அது 8 பேருக்கு மேல போற டிக்கெட்டு.
பரவாயில்ல, நாங்க 8 பேர் கூட்டிட்டு போறோம்.
சரியான பிக்காளி பயில்வலா இருப்பானுவ போல இருக்க.
என்னாச்சு சஞ்சய்?
8 பேருக்கு மேல போற டிக்கெட்ல அவனும் போறானுங்க. 3 பேருக்கு போற போட்டு இது வேணும்னு அவனு தான் அடம் பிடிச்சி கேட்டானுங்க. சரி நான் அவனுக்குன்னு எடுத்தேன். இப்ப அதை எங்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவனு 8 பேர் போற போட்டு இதை எடுத்துட்டு போயாச்சு.
சரி இந்தா இந்த டிக்கெட்டை வச்சுக்கோ, அதை வேணா எங்களுக்கு கொடு.
அதுல எப்படி நீங்க எல்லாம் போக முடியும்? நீங்க 8 பேர் போற போட்ல போங்க, நான் பாத்துக்கிறேன்.
நானும் ஷாமு சரண் மூணு பேரும் இந்த மூணு பேர் போற இதுல பெடல் போட்ல போறோம். நீங்க எல்லாம் மோட்டர் போட்ல போயிருங்க. டிக்கெட் அவன்கிட்ட இருக்குல்ல, அதுல சேர்ந்து ஜாயின் பண்ணி போய்க்கிறீங்களா?
ம் சரி, அவனை நான் பாத்துக்கிறேன். போட்ல போகும்போது அவனை பிடிச்சி தள்ளி விட்டுறேன் தண்ணிக்குள்ள.
ஐயோ, எதுவும் ஏழரை இழுத்து வச்சிடாதீங்கம்மா. இங்க பத்தியா ஒருத்தனை, இங்க என்ன கலவரம் நடந்துகிட்டு இருக்கு, ஒருத்தன் சைட் அடிச்சுக்கிட்டு நிக்கான். இந்த ரணகலத்துலயும் ஒருத்தனுக்கு கிளுகிளுப்பு கேக்குது.
அது வேற ஒன்றும் இல்ல, காதல் பைத்தியம் முத்திருச்சு.
என்ன சாலினி, போட்டிங் நல்லா இருக்கா? செல்லம் நீ அங்க பாரு, அந்த வியூ அழகா இருக்கு பாரு.
அட ஆமாங்க, அழகா இருக்கு. எங்க இப்போ மழை பெஞ்சா எப்படி இருக்கும்? நல்லா ஜாலியா இருக்கும்ல. அப்படியே அழகா நனைஞ்சிக்கிட்டே போகலாம் தண்ணியில, சூப்பரா இருக்கும். அப்படியே சின்ன வயசுல மழை பெய்யும் போது அப்படியே ஓடுற தண்ணியில கப்பல் விடும்போது எவ்வளோ அழகா இருக்கும். அதே மாதிரி நம்ம அதே மாதிரி போட்டில் அப்படியே தண்ணியில மிதந்துக்கிட்டே போகும்போது இன்னும் ஜாலியா இருக்கும்.
அடே அப்பா, உனக்கு என்ன ஒரு ஆசை.
ஆமாங்க, எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசையெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனா மழை வர மாட்டேங்குதே.
வரும் வரும், மழை சீசன்ல ஒருக்கா வருவோம், அப்ப வரும். இந்த சீசன் கொஞ்சம் வெயில் தானே, அதனால கொஞ்சம் வர்றது கஷ்டம் தான். நீ வேணா சொல்ல இமேஜின் பண்ணிக்க சொல்லும், நம்ம இமேஜின் பண்றது தானே. வேணா தண்ணியை நான் தெளிக்கட்டுமா? நீ அப்படியே இமேஜின் பண்ணிட்டே வரியா?
சி போங்கங்க,
கட்டினா தண்ணிக்குள்ள தள்ளி விடுறேன், அப்படியே நீந்திக்கிட்டே வா, மழையில நனைகிற மாதிரி நினைச்சுக்கிட்டே வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடி வாங்க போறிய பாருங்க. அவ்வளோ கொலவெறியா என் மேல உங்களுக்கு?
சே சே விளாட்டுக்கு செல்லும். என்ன சாலினி, ஏதாவது துணை துணுன்னு பேசிட்டே இருப்ப, இப்ப எதுவுமே பேசாம இப்படியே நே பார்த்துட்டு வந்தா என்ன அர்த்தம்? என்னன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லைங்க, உங்களை இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு, அதான் பார்த்துட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
சரியா போச்சு போ. அங்க பாரு, முன்னாடி எவ்வளவு வியூலாம் வருதுன்னு. அந்த வியூ பாயிண்ட பாக்குறதுக்கு தானே நம்ம இப்ப வந்தோம் போட்ல. நீ என்னைய இப்படி பாக்குறதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் வந்த வேலையை கவனி.
ம்
சோ லூசு, எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு, அங்க பாரு.
ம் பார்க்க மாட்டேன்.
இவா ஒருத்தி சொன்னா கேட்க மாட்டா. நான் அந்த பக்கமா திரும்பிக்கிட்டேன், நீ அப்புறம் எப்படி என்னைய பாக்கணும்னு நானும் பாக்கேன்.
ஏங்க இங்க திரும்புங்க.
முடியாது.
ஏங்க இப்படி பண்றீங்க?
இல்ல சந்தோஷ், என் தங்கச்சி என்னமோ கேட்க பாரு. டேய், உன் தங்கச்சி பண்ற வேலையை பார்த்தா அவளை தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுலாமான்னு இருக்கு. நீ வேற. முன்னாடி போட்டிங்க்கு வியூவை பாருன்னா அவ என் மூஞ்ச பாத்துக்கிட்டு இருக்கா. என் மூஞ்சில எங்க என்ன தேனா வடியுது?
ஹே ப்ரோ, பெடல் போட்டு எப்படி இருக்கு? நல்லா ஜாலியா இருக்கா? எங்கள பாருங்க, மோட்டார் போட்டு செம்ம சைன்னு போகுது, செம்ம ஜாலியா இருக்கு. நீங்க நல்லா அழுத்துங்க அழுத்துங்க, சீக்கிரமா அழுத்தி கரை வந்து சேர்றதுக்கு 4 நாள் ஆகும். அதுக்குள்ள நாங்க இறங்கி பக்கத்துல இருக்க பார்க்கெல்லாம் சுத்தி பார்க்க கிளம்பிடுவோமே.
டேய், இவனுங்களை எங்க இருந்துடா புடிச்சிங்க கோமாளிங்களே? டேய் ஷாம், இவனை நம்ம காலேஜ்ல பார்த்தது இல்ல, இவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் இயர். அதுலயும் முத நிக்காம பேரு. அவன் தான் பூமாரின்ற பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளைக்கு அண்ணன். இவனை பார்த்தா அன்னை மாதிரியே தெரியலையே, அன்னை மாதிரியும் நடந்துக்கிட மாட்டேங்கானே. சரியான கோமாளி பசங்க. நமக்கு இருந்த டிக்கெட்டை புடிங்கிட்டு அவனுக்கு டிக்கெட்ல நம்மளை ஏற வச்சுட்டானுங்க. இவங்கள ஏதாவது பண்ணணுமே. சரி விடுடா, வேண்டாம், நம்ம கிளம்புவோம். சரி வாங்க, இவனுங்க வாயை அப்புறம் உடைக்கலாம், நம்ம இப்ப கிளம்புவோம். திருப்பு திருப்பு போட்ட திருப்பு.
<laughs> பைந்தா கோழி பசங்க பயந்து ஓடிட்டானுங்க பத்தியா? டேய், அவனுங்கள பார்த்தா பயந்து போற மாதிரி தெரியல, நம்மள பாவம்னு விட்டுட்டு போற மாதிரி இருக்கு. ஆமல ஜெகனே, அதுவும் சரிதான். நம்ம அவன டிக்கெட்டை புடிங்கிட்டு ஓடி வந்துட்டோம். நமக்கு பதிலா அவனுவ படல் மிதிச்சுக்கிட்டு திரியானுவ.
பாத்தியா கடைசி நேரத்துல ஐயா எப்படி டிக்கெட்டை புடிங்கிட்டு ஓடி வந்தேன்னு. இல்லைன்னா நம்ம தான் அந்த படலை மீச்சுக்கிட்டு அந்த போட்ல போயிருக்கானோ. ஏன்டா அவசரப்பட்டு நீ அதுல டிக்கெட் எடுக்க சொன்ன? நான் அரை மணி நேரம் நல்லா ஜாலியா படல் மிதிக்கலாம்னு பார்த்தேன். இப்ப அவனுங்கெல்லாம் பண்றத பார்க்கும்போது பாவமா இருக்கு. கால் வலி நீ சொன்ன மாதிரி வந்து போயிரும். அதுக்கு இது நல்லா ஜாலியா இருக்கு. இதுக்குதான் ஐயா பேச்ச கேட்டு நடக்கணுங்குது. அமைதியாவா இல்லன்னா தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுருவோம் பாத்துக்க. பெரிய பொண்ணு, நம்மள ஜோடி அனுப்புறேன் ஜோடி அனுப்புறேன்னு கடைசியில தனியா அனுப்பி விட்டுட்டாங்களே இப்படி.
இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைல உமா. நீ ஜாக் அண்ட் ரோஸ் மாதிரி போட்டுக்கு முன்னாடி போய் உன் புருஷனை நீயும் போயிட்டு கையை விரிச்சிட்டு நில்லுங்க. சூப்பராக டைட்டானிக் ஸ்டைலில் இருக்கும்.
ஆனா இது கூட நல்ல ஐடியாவா இருக்கே. போட்டுக்கு முன்னாடி போய் நானும் என் புருஷனும் போய் நிக்கட்டுமா?
ஆமாம், போய் நில்லுங்க. அப்புறம் எச்ச துப்புற போட்டி வைங்க, யாரு தூரமாக எச்ச துப்புறான்னு.
ஐயோ, எச்ச துப்புற போட்டியா? இங்க நின்னு எச்ச துப்புனா யாரும் மூஞ்சிலையாவதுல படும்.
ஆமாம், படட்டும். திருப்பி அவ்வளோ உன் மூஞ்சில துப்புவாவ வாங்கு.
அட சும்மா இருளா பெரிய பொண்ணு. அந்த படத்துல ஹீரோயினிக்கு ஒரு டைமண்ட் நெக்லஸ் எல்லாம் கொடுப்பான். அவன் அந்த ஹீரோவா?
டைமண்டு நெக்லஸ் கொடுக்கறது வில்லை. ஹீரோ டைமண்டு நெக்லஸ்லாம் கொடுக்க மாட்டான், படம் தான் வரைவான். இப்போ இந்த போட்டில் உன்னைய வச்சு படம்லாம் வரைய முடியாது. உன் புருஷன் கூட போய் முன்னாடி வேணா நில்லுன்னேன்.
ஆமா, என் புருஷன் டைமண்ட் எங்க தருவான்? டைமண்ட் ஒரு 5 ரூபா கற்கண்டு கூட வாங்கி தர மாட்டான்.
உமா கூட்டியா?
அட ஒன்னையவன் ஏன் கூப்பிட்டான்? நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு வா வழக்கம் போல.
ஆ சரிம்மா. ஏதோ ரோஸு ஜாக்குன்னு கேட்டுச்சு, அதான் நம்மள ஜோடியா கூப்பிடுறியோன்னு நினைச்சேன்.
அதுல ஜாக்கு செத்துருவான் பரவாயில்லையா? நீ வந்து சாவரியா? பேசாம வாயை முடிக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு வா.
ச்சே, இருந்தாலும் செல்வானே ரொம்ப பாவம். நீ அவரை ஓவராக தான் டேமேஜ் பண்ணுற.
உனக்கு நான் எவ்வளவோ தேவலாம். அந்த தொப்பிக்காரனுக்கு மனசுல ஜாக்குன்னு நினப்பு. ரோஸு ஜாக்குன்னா தான் என்னன்னு வந்து கேட்காம பாரு. இப்ப டைமண்ட் நெக்லஸ் வாங்கி தாங்க, அவனுக்கு காது கேக்குதான்னு பாப்போமா? எங்க எங்க ஊருக்கு போனதும் டைமண்ட் நெக்லஸ் ஒன்று வாங்கி தாங்களா?
காது ஒரே அடப்பு. ஊருக்கு போன உடனே ஒரு டாக்டரை பார்க்கணும், காதுக்கு என்னாச்சுன்னு.
பத்தியா, டைமண்ட் நெக்லஸ்ன்னா தான் ஆளு காதுக்கு காது டாக்டரை பார்க்கணுங்குது. அவ்வளோதான் அவரு லட்சணம்.
வேற தங்க விற்க விலைக்கு தங்கத்தில் ஒரு கிராம் கேட்டாலே அவ்வளோ நேரம் மூஞ்ச தூக்கிட்டு ஓடுவானுவ புருஷன்காரனுவ. இனிமே நீ இதில் வைரத்தில் கேட்க நெக்லஸ், அதுவும் உன் புருஷன் கொள்ளடிச்சிட்டு வந்தாதான் உண்டு.
இந்த ஆளை பேங்க்ல போய் ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணுனாலே மூத்திரம் பெறுவாரு. இதுல இவரு பேங்கை கொள்ள வேற அடிக்க போறாராக்கும். நீ வேற சும்மா இருளா. பரவாயில்லக்கோ, சாவறதுக்குள்ள நம்மளும் இதெல்லாம் பார்த்துட்டோன்னு வைங்க, நம்ம கட்டை வெந்துரும். ஆமா ஆமா, நல்லா தான் இருக்கு. ஆனா கொஞ்சம் பயமா தான் இருக்கு, எப்ப இறக்கி விடுவானோன்னு இருக்கு. ஆமா, எனக்கு கொஞ்சம் தலை கிருகிருன்னு தான் சுத்துது. அதான் நான் போட்ட நல்லா சிக்கரா பிடிச்சிருக்கேன். தண்ணிக்குள்ள உளுந்தானே அந்த ஆளை போட்டு போயிருவானுவேன். நம்ம உளுந்தது கூட எவனுக்கும் தெரியாது. ஆமாக்கா, நல்லா பிடிச்சிக்கிடுங்க, உயிரை கெட்டியா பிடிச்சிக்கிடுங்க. இறங்குனதுக்கு அப்புறம் தான் விடணும்.